வணக்கம், சுவாமி சரணம். Karthigai மாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே Ayyappan விரதம் இருப்பதற்கு தொடங்குவதற்கான நாளாக நமக்கு இருக்கு. ஏன்னா ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. Karthigai யில விரதம் இருந்து மார்கழியில அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணி தை மாசத்துல அந்த மகர ஜோதி தரிசனத்தை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற பக்தர்கள் Ayyappan ஐ நோக்கி, ஐயப்ப மலையை நோக்கி, Sabarimalai யை நோக்கி தரிசனம் பண்றத, விரதம் இருப்பதை வழக்கமாவே வச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையிலேருந்து ஆரம்பிச்சு, புனலூர் தாத்தாலேருந்து ஆரம்பிச்சு, பாலக்காடு ஆஹ் சாமி அண்ணாவிலேருந்து ஆரம்பிச்சு, நம்ம வில்லன் நடிகர்னு நம்ம சொல்றோமே, அவர் சினிமாவில தான் வில்லன், நிஜத்துல அவரை போல ஒரு ஹீரோ யாருமே கிடையாது. நம்பியார் குருசாமியிலேருந்து ஆரம்பிச்சுன்னு எத்தனையோ பேரு இந்த Sabarimalai க்கும் நமக்குமான ஒரு பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் அந்த காலத்துல பாடகர் வீரமணி ஐயா அவர்கள் வந்து அப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை நமக்குள்ளார ஏற்படுத்தினாங்க. அதற்கு பிறகு ஜேசுதாஸ் ஐயாவுடைய அந்த ஹரிவராசனம் பாடல் இங்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்பவும் கூட வீரமணி ராஜு அண்ணா மாதிரியானவர்கள் வந்து ஐயப்பர் சுவாமியை பற்றி மனமுருகி மெய்யுருகி பாடிக்கிட்டே இருக்கிறத நாம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. அதே போல ஆஹ் சாஸ்தாங்கிறவர் யாரு, ஐயனாருங்கிறவர் யாரு, Ayyappan கிறவர் யாரு, இந்த மூணுத்துக்குமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தேதிக்கு ஒரு என்சைக்ளோபீடியாவாக இருந்து உபன்யாசத்தையும் பக்தி ரசம் சொட்ட சொட்ட உபன்யாசமாகவும் அதை சொல்கிற என்னுடைய இனிய சகோதரர் அரவிந்த் சுப்பிரமணியம் மாதிரியானவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு Ayyappan கோவிலுக்கு விரதம் இருக்கிற பக்தர்களை பார்க்க முடியுது. Ayyappan கோவிலுக்கு அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து ப்ளூ ப்ளூ கலர்ல வேஷ்டி கட்டியிருப்பாங்க, கருப்பு கலர்ல வேஷ்டி கட்டியிருப்பாங்க, ஆஹ் ம இப்ப மஞ்சள் கலர் காவி கலரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கட்டிக்கிறவங்களும் இன்னைக்கு இருந்துட்டாங்க. ஆனா ஆதி காலத்துல முத முதல்ல ஐயப்ப மலைக்குன்னு பாதையே சரியில்லாத அந்த தருணத்துல, அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து எண்பது வருடங்களுக்கு முன்னாடி அப்படி போக ஆரம்பித்த அந்த தருணத்துல கருப்பு வேஷ்டி மட்டும்தான் Sabarimalai விரதம் இருக்கிற பக்தர்கள் அணிந்து கொண்டார்கள்ங்கிறது தான் முக்கியமான விஷயம். மற்ற உடை அணியக்கூடாதா, மற்ற கலர்ல வேஷ்டி அணிஞ்சிக்க கூடாதா அப்படின்னா வேஷ்டியில என்ன இருக்கு, விரதத்துல தானே எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ஏன் கருப்பு வேஷ்டி? நாம ஒரு பிறந்த நாளைக்கோ கல்யாண நாளைக்கோ அல்லது சாதாரணமா ஒரு ஷாப்பிங் போனாலோ கருப்பு நிற ஆடைகளை தவிர்க்க சொல்றது நம்மளுடைய வழக்கம். நம்ம தாத்தாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே, நம்ம ஏன் அண்ணனா இருக்கட்டும், தம்பியாவே இருக்கட்டும், கருப்பு ட்ரெஸ் போடாதீங்க, கருப்பு ட்ரெஸ்ஸா இது பண்ணுங்க அப்படின்னு நம் நீக்கிடுங்க, வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் Sabarimalai க்கு செல்லும் பக்தர்களுக்கு மட்டும்தான் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கான ஒரு அனுமதியும் ஒரு அங்கீகாரமுமாவே இங்க இருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டதுனாக்கா, அந்த காலத்துல மிருகங்கள் அங்க சூழ்ந்து இருக்கிற வனமாகத்தான் அந்த சபரி வனம் இருந்திருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கருப்பு நிற வஸ்திரங்களோட வேஷ்டியோட அப்படி அப்படி போகும்பொழுது அந்த மிருகங்கள் அந்த வஸ்திரத்தை அந்த நிறத்தை பார்த்து விட்டு பயந்து ஓடிவிடும் அப்படின்னு சொன்ன காரணத்தினாலதான் அந்த காலத்துல கருப்பு நிறம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு விதமா பயன்படுத்திட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் திரும்பவும் சொல்றது மாதிரிதான், வேஷ்டியில நிறத்துல ஒண்ணும் இல்லை, விரதத்துலதான் முக்கியமானது. பொதுவா Sabarimalai க்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொந்த ஊர் கிளம்பி சனி ஞாயிறு ரெண்டு நாள் இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு புறப்பட்டு திங்கக்கிழமை திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு அலுவலகத்துக்கு போற மாதிரி Sabarimalai க்கு உண்டான விரதத்தை சுருக்கி கொண்டிருக்கிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கணும், Sabarimalai அப்படிங்கிறது ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கும். என்னுடைய மாமா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு மேல Sabarimalai க்கு மாலை போட்டு விரதம் இருந்து Irumudi கட்டி போயிட்டு இருக்காங்க. காரைக்குடி கோட்டையூர்ல இருக்கிற ராமையா அப்படிங்கிற என்னுடைய மாமா வந்து இன்னமும் Karthigai ஒன்னாம் தேதி ஆயிடுச்சுனாக்க மாலை போட்டுவார் அவர். அதற்கு பிறகு போயிட்டு வந்துட்டு அப்படியே அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணுவாரு. பழனி பாத யாத்திரைக்கு காவடி எடுத்துட்டு போவாரு. அதற்கு பிறகு இரண்டு மாதம் ஃப்ரீயா இருக்கிறவரு பங்குனி உத்தரத்த சமயத்துல விரதம் இருக்கிறது, பால் குடம் எடுக்கிறதுன்னு இருப்பாரு. அதற்கு பிறகு ஆடி மாசத்துக்கு முன்னாடி இங்க சமயபுரத்துக்கு பாத யாத்திரை வருவார். நம்ம வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பாத யாத்திரையா காரைக்குடியிலேருந்து வருவார். அதே போல வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அந்த பக்கம் இருக்கிற திருக்கடையூருக்கு பக்கத்துல இருக்கிற திருவிடைக்கழி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை வருவாங்க. இது மாதிரி விரத நியமங்களோடைய எங்க மாமான்ட்டு இல்ல, எத்தனையோ பேர் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதனால Sabarimalai செல்கின்ற பக்தர்கள் இந்த முறையாவது ஒரு முறையாவது ஒரு நியமமான முறையில விரதத்தை அனுஷ்டிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. ஆஹ் செருப்பு போடாம இருக்கிறது ஆஹ் அது மட்டுமே விரதம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். க வேஷ்டியை போட்டுக்கிறது அது மட்டும்தான் விரதம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். மேல ஒரு காவி துண்டை போட்டுக்கிட்டாக்கா எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காகவே நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த செருப்பு போடாம இருக்கிறது, வேஷ்டி கட்டிட்டு இருக்கிறது, காவி துண்டையோ கருப்பு துண்டையோ நீல துண்டையோ மேல போட்டுக்கிறது மட்டுமே விரதத்துக்கான விஷயமா பார்க்காதீங்க. மனசுக்கும் பக்திக்கும் தான் இங்க தொடர்பு இருக்கு. வஸ்திரத்துக்கும் விரதத்துக்கும் பக்திக்கும் தொடர்பு கிடையாது. அதனால Sabarimalai ஐயப்ப பக்தர்கள் முறைப்படி விரதம் மேற்கொள்ளுங்கள். அந்த விரதம் எப்படியான விரதமாலாம் இருக்கணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சுவாமி சரணம். வணக்கம்.